போடு.
ஏப்பா, நீ அந்த காலத்தெல்லாம் வந்து அம்மா இந்த மாதிரி இடியாப்பெல்லாம் செஞ்சுருக்காங்களா?
இடியாப்பம்னா இவ்வளோ சைஸ் சின்னதாக இல்லை, இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ஆ. ஆ.
அது மாவு ஒரு நிமிஷம் இரு.
ம், சொல்லுப்பா.
சித்ரா,
ம்.
இடியாப்பம்னா இப்படி இல்லை. இப்போ என்ன நீங்கள் எல்லாம் நிறைய என்னமோ மிச்சம்லாம் வாங்கி என்னமோ பண்ணுறீங்க.
ம். ம்.
அப்போ இடியாப்பம்னா ஒன்று கண்டுபிடிச்சி இப்போ 1976.
ம். ஆ.
76இல் அப்போ தான் இட்லி தான் தெரியும், தோசை தெரியும், பணியாரம் இதெல்லாம் செய்ய தெரியாது.
ம். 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 ம்.
அவளுக்கு என்ன ஒரு மூடு இந்த மாதிரி பண்ணி பார்க்கலான்னு சொல்லி மாவில் போட்டு சந்தனம் இட்லி தான் பார்த்தா.
ம். ம்.
அதே மாதிரியே ஒரு சின்ன சின்ன ஒரு இது எடுத்து ஓட்டை போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தகரத்தை வெட்டி இந்த மாதிரி சின்னதாக போட்டு அதில் களி இல்லை, ஆரிக்களி ஆரிக்களி அதில் போட்டு அப்படி அழுத்துனா நல்லா வந்துச்சு அது.
ம். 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 ம்.
அது என்ன பண்ணால் மாவையாக செஞ்சு குக்கரில் வச்சு, இது என்னது இட்லி பானில் வச்சு
ம். ம்.
இது இடியாப்பம்னு சொல்லி, அப்போ இடியாப்பம்னு தெரியாது, இது ஒரு மாதிரியாக இருக்குன்னு சொல்லி இது பண்ணணும்.
ம். அப்பயேவா?
அப்பயே. அப்போ என்ன பண்ணோம் நாங்களே.
நீங்களா? ம்.
அப்புறம் என்ன பண்ணால் பருப்பு சாம்பார் என்னமோ பண்ணோம் வச்சு பாருக்கு.
ம்.
அப்புறம் தேங்காய் பாலும் சர்க்கரையும் போட்டோம்.
ஓய். ம்.
அப்புறம் என்ன பண்ணேன், இது தெரியல, எங்களுக்கு செய்ய தெரியல, முன்ன குழம்பு வச்சு தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
ம். ம்.
அப்புறம் என்ன பண்ணோம், கேரளா போனேன்.
கேரளா என்னத்துக்குப்பா போனப்பா?
கேரளா சபரிமலைக்கு மாலை போட்டு அப்போ போனேன்.
ம்.
அங்கே போய் இந்த கொல்லா புட்டுன்னு சொல்லி அங்கே பார்த்தேன். கொல்லா புட்டுன்னு அங்கே தான் பார்த்தேன்.
ம்.
அங்கே கொல்லா புட்டும் இதுவும் என்னடா அது தேங்காய் பால் கொடுத்தாங்க.
ம்.
அப்புறம் உங்கள் அம்மா செஞ்சதுக்கு வந்து வீட்டுக்கு வந்து நான் அதே மாதிரி தேங்காய் பாலும் சர்க்கரையும் போட்டோம், சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் அதையும் பிடிச்சிக்கிட்டோம்.
ம்.
அப்புறம் நீ குழந்தையாகும் போது உனக்கு அடிக்கடி இதுதான் செஞ்சு கொடுப்போம்.
இதாவா?
இது ஒரு பலகாரம் மாதிரி.
சரி, ஓகேப்பா.